சிலர் வந்து அந்த கிழமைப்படியே சேலையெல்லாம் கட்டுவாங்க. நான் மேக்சிமம் அப்படி கட்டுவேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சண்டே வந்து சூரியனுக்குள்ள நாள், சூரியனுக்குள்ள நிறம் சிகப்பு. விருச்சிக ராசிக்காரங்க செவ்வாய் ஆட்சி, கேது ராகுக்கு உச்ச வீடு. உங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமாக வரும். சுருக்கு சுருக்குன்னு தான் பேசுவீங்க. தேள் கொடுக்கு போல் கொட்டும். விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். நீங்கள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை இவ்வளவு செவ்வரளி கொண்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை செய்து வந்தால் நல்லாயிருக்கும். 1980 திருவாதிரை நட்சத்திரம். மிதுன ராசியில் தான் இப்போ குரு அமர்ந்து இருக்கார். தொட்டதெல்லாம் தொடங்கும் உங்களுக்கு. கண்ணன் மஞ்சுளா தொட்டதெல்லாம் தொடங்குற நேரம் உங்களுக்கு. நேரம் ரொம்ப நல்லா இருக்கு. திருமணம், குழந்தை பேர், சொத்து வாங்க, நகைகள் வாங்க, நல்லது நடக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். மிதுன ராசி அமர்ந்து இருக்கார். சிந்து 3 5 7. சிந்துவுடைய தெய்வம் வந்து பிள்ளையார். 7 வருது. விநாயகரை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. சங்கடகர சதுர்த்தியை விடவே விடாதீங்க. நீங்கள் கும்பிட கும்பிட வாழ்க்கையில் மேன்மைகள் தேடி வரும். சிந்து. ரேவதி நட்சத்திரம் புத்தி ரொம்ப கூடுதல். படிப்பில் சிறந்து விளங்க, நல்ல வேலை கிடைக்க விநாயகரை பிடிச்சிக்கோங்க. சங்கடகர சதுர்த்தி தோறும் ஒரு அரை கிலோ சுண்டல், கொழுக்கட்டை, ஏதோ உங்களால் முடிஞ்ச பிரசாதம் போட்டு எல்லாருக்கும் இவ்வளோ இவ்வளோ தானம் கொடுங்க. வாழ்க்கையில் நல்ல மேன்மைகள் தேடியே வரும். ரேவதி நட்சத்திரத்துக்கு புத்தி ரொம்ப, எவ்வளவு நாளும் படிக்கலாம். இந்துமதி 2 1 3 11 21 30 36 6 3 9. இந்துமதி உங்கள் தேதிக்கு வாரது முருகர். 9 வருது செவ்வாய். நீங்கள் நல்ல தைரியமான பொண்ணாக இருப்பீங்க. மிதுன ராசி வேறு உங்களுக்கு, புனர்பூச நட்சத்திரம். நல்ல கெட்டிக்காரியாக இருப்பீங்க நீங்கள். மேஷ லக்னம், சூரியன் உச்ச வீடு, அருமையான ஜாதகம் இந்துமதி.
லக்னம், பிறந்த இது, டேட்டு எல்லாம் நல்லாயிருக்கு. நீங்கள் முருகப்பெருமானை வழிபடணும். பிறவிலே நீங்கள் புத்திசாலி, தந்திரம்லாம் நிறைய இருக்கும். ஏன்னா மிதுன ராசிக்காரங்க புதன் சம்பந்தப்பட்டவங்க, அவங்களுக்கு புத்தி கூடுதலாக தான் இருக்கும். அது மேஷ லக்னம், சூரியன் உச்ச வீடு, செவ்வாய் ஆட்சி வீடு, பயங்கர கெட்டிக்கார பொண்ணாக இருப்பீங்க. இந்துமதி. வேலை கிடைக்கணும். வேலை கிடைக்கிறதுக்கு நான் உங்களை சொன்னேன்ல, விநாயகரை போய் கும்பிடுங்கன்னு. 4 5 7 விநாயகரை கும்பிட்டாலே உங்களுக்கு வேலையெல்லாம் வந்துடும். 5 சங்கடகர சதுர்த்தி போங்க, வேலை உங்களை தேடியே வரும். கூடுதலாக சொல்லணுன்னா செவ்வாய்க்கிழமை முருகரை போய் வணங்குங்க. இவ்வளவு செவ்வரளி கொண்டு உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி உங்கள் ஜாதக ஜெராக்ஸை முருகர் பாதத்தில் வச்சு செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. 5 செவ்வாய்க்கிழமை போகிறதுக்குள்ளே தொழில் அமைஞ்சிரும். வாசலில் நாயை கண்டால் 2 பிஸ்கெட்டு போடுங்க. வெள்ளிக்கிழமைகளில் பசுவுக்கு 2 பழம் கொண்டு கொடுங்க.